Hi viewers, welcome back to my channel. நான் உங்கள் வித்யா ருத்ரன். இன்று நாம் பார்க்க இருக்கும் தலைப்பு, இறைவன் அன்பின் கைதியாவாரே தவிர அதிகாரத்திற்கு அல்ல. அதாவது அன்பு என்ற விஷயம் மட்டும்தான் இறைவனை முழுமையாக கட்டுப்பாட்டுக்குள் வைக்குமே தவிர அவரை எந்த விடயத்தையும் வைத்து கட்ட முடியாது. ஒரு இப்போ நம்ம எவ்வளோ விஷயங்கள் செய்வோம். அதாவது இந்த உலகத்தில் சில பேர் விளங்கி கொள்ள வேண்டிய விஷயங்கள் இன்னும் அதிகம் என்று தான் நான் சொல்லணும். அதால் தான் எனக்கு இந்த தலைப்பு இன்றைக்கு எடுக்க முடிஞ்சுது. அதாவது இறைவனானவர் எப்போவுமே அன்பிற்குத்தான் தலை வணங்குவீர். அதான் நான் அன்பின் கைதியாவீர் அப்படின்ற ஒரு விஷயம் நான் குறிப்பிட்டிருக்கேன். ஏன் அந்த கைதின்ற விஷயம் நான் குறிப்பிட்டேன்டா, அன்புன்ற விஷயம் இறைவன் தான் அன்பு. அந்த அன்பு வந்து இந்த பூலோக உயிர்கள் வெளிக்காட்டுற விதத்தில் அவங்களுக்கு அடிமையாக கூட இறைவன் மாறுவேர். நான் இந்த விஷயத்தை அனுபவிச்சும் இருக்கேன். இறைவன் எவ்வளவு தூரம் அன்புன்ற விஷயத்தில் முழுமையாகவே இறங்கி இருப்பேருன்ட்டு. சரணாகதி என்ற ஒரு விஷயத்தை நம்ம இறைவன் மேலே கொண்டு வரோம், அதுவும் ஒரு அன்போட வெளிப்பாடு. அதே விஷயத்தை தான் இறைவனும் எங்கள்கிட்ட வெளிப்படுத்துவார். அந்த சரணாகதி என்றது இறைவன் மேல் நாம கொண்டுள்ள விஷயம் மட்டுமல்ல, நம்மளையும், அதாவது அவரோட பூரண அன்பில் நிறைஞ்சிருக்கிற எங்கள்லையும் அந்த அன்பை இறைவன் கொண்டு வாரது தான் அந்த அன்பின் கைதி என்ற விஷயம் மூலம் நான் குறிப்பிட்டிருக்கேன். ஸோ அன்பின் கைதியாவீர் அதிகாரத்திற்கு அல்ல என்ற ஒரு விஷயம் நான் குறிப்பிட்டிருக்கேன். அதோட விளக்கத்தன்மையை நான் வடிவாக சொல்கிறேன். இந்த உலகத்தில் நம்ம எவ்வளோ விஷயம் செய்கிறோம். பிறந்ததிலிருந்து இறக்கும் வரைக்கும் நம்ம செய்கிற ஒவ்வொரு விஷயமும் இறைவன் சார்ந்து தான் இருக்கும். ஆனால் நம்ம அதை விளங்கி கொள்ள மாட்டோம். நம்ம பூலோகத்துக்கு வந்து நம்ம ஒரு கட்டத்துக்குள்ளே வளர்ந்து பெரிய ஆளாகி பிறகு எங்களோட வாழ்க்கையில் அப்படியே அந்த ஒவ்வொரு படிநிலைகளும் வரும்போது எல்லாமே நம்ம மூலம் நடக்கிறது, நாம தான் இப்படி செய்கிறோம், எல்லாமே நாம் தான் கட்டுப்படுத்தி அந்த இறைவன்ற விஷயம் இடையில் வந்தாலும் ஜஸ்ட் வழிபாடுன்ற ஒரு விஷயத்தில் மட்டும்தான் அதை மெயின்டைன் பண்ணுவோம். எப்போ இறைவனை முழுமையாக நம்புகிறவங்க கூட.
ஆனாலும் அதையும் தாண்டி ஒவ்வொரு அணுப்பொழுதும் ஒவ்வொரு நிமிஷமும் ஒவ்வொரு செகண்டும் அந்த இறைவன் ஒவ்வொரு விஷயத்தையும் எங்களுக்காக செய்து கொண்டிருக்கார். நம்ம செய்கிற ஒவ்வொரு விஷயமும் அவரை நினைச்சு தான் நடக்குது. அவர் இல்லாமல் ஒரு அணு கூட அசையாது. நம்ம மனதில் நினைச்சா என்ன, இல்லை மூளையில் தான் அது எங்களுக்கு வெளிப்பட்டா என்ன, நம்ம ஒரு விஷயம் ஒரு செயல் நம்ம கை கால்களை அசைக்கிறதுலேருந்து நம்ம ஒரு விஷயத்தை யோசித்து நடக்கிறதுலேருந்து எல்லாமே இறைவனுடைய திருவிளையாடல் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து நம்ம எப்போ யோசிக்கிறோமோ அப்போ தான் இறைவன் எவ்வளவு தூரம் எங்களோட வாழ்க்கையில் பின்னி பிணைஞ்சிருக்கேர் இந்த விஷயத்தையே நம்ம உணர முடியும். ஆனால் நாம் அதை விளங்கி கொள்கிற விதம் எப்படி இருக்குமெண்டா, கன பேரை பார்த்துருக்கேன் என்னோடய வாழ்க்கையில் கூட. இப்போ ஒவ்வொரு விஷயத்துலேயும் இறைவனை கட்டுப்பாட்டுக்குள்ளே வைக்கிற மாதிரியே சில விஷயங்கள் நடக்கும். ஆனால் அதுக்கெல்லாம் அவர் கட்டுப்படுற ஆளும் இல்லையே. நாம் அப்படி யோசிக்க மாட்டோமே. உங்களுக்கு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். அதாவது இந்த சடங்குகள், சம்பிரதாயங்கள், இப்போ பிறந்ததுலேருந்து இறக்கும் வரைக்கும் எவ்வளவோ சடங்குகள் இருக்குது. பிறக்கக்குள்ள ஒன்று நடக்கும், இடையிலையும் கணக்கு நடக்கும், இறக்கக்குள்ளேயும் ஒன்று நடக்கும். எல்லாத்துலேயுமே நம்ம இறைவனை சம்மந்தப்படுத்தி வச்சுருப்போம். இறைவனால் தான் அத்தனையும் நடக்குதுண்டா நம்ம இறைவனை அதுக்கேற்ற மாதிரி ஒரு பொருளை பாவிச்சு இதுக்கு இப்படி இருக்கணும், இதுக்கு இந்த மாதிரி தான் இருக்கணும், இந்த நேரம் இறைவனை நம்ம பார்க்கக்கூடாது, இந்த நேரம் இறைவனோட பேசக்கூடாது, இந்த நேரம் நம்ம ஆலயத்துக்கு செல்லக்கூடாது, இல்லை இப்படி நடந்தால் நம்ம இதெல்லாம் செய்து முடிச்சு தான் அந்த இறைவனுக்கு இது செய்யணும். இது யார் வழிவகுத்தது? இறைவன் அப்படி எதுவுமே கேட்கவில்லை. உண்மையை சொல்லப்போனால் படைச்ச இறைவனுக்கு தெரியாத விஷயம் இந்த பூலோகத்தில் என்ன இருக்குன்னு யோசிச்சு பாருங்க. எதுவுமே இல்லை. அவருக்கு முன்னால் நம்ம ஒன்றுமே இல்லை. நம்ம பிறகு எதை விதிவிலக்காக வைக்கிறோம், அதை நம்ம கொஞ்சம் யோசிச்சு பார்க்கணும் இல்லையா? அதாவது சில விஷயங்கள் வந்து ஏதோ இறைவனுக்கே ஆகாதுன்ற மாதிரி நம்ம யோசிப்போம். எனக்கு இதெல்லாம் பார்க்க கொஞ்சம் வேடிக்கையாக இருக்கு. ஏனெண்டா இந்த நல்ல விஷயத்துலையும் கெட்ட விஷயத்துலையும் அழுக்கு தூய்மை எல்லாத்துலேயுமே இறைவன் இருப்பார். இந்த நேரம் இதில் இறைவன் இருக்க மாட்டேர், இப்படி இருந்தால் தான் இறைவன் அதில் இருப்பேர் இப்படின்னு சொல்லி நம்ம சில விஷயங்கள் கட்டுக்கோப்புகள் எல்லாம் வாழ்க்கையில் வச்சிருக்கிறோம். அந்த விஷயத்துக்கு அதிகார தோரணையும் நம்ம காட்டுவோம் மற்றாக்கள்கிட்ட.
ஆனால் இதெல்லாம் பார்க்குற இறைவனுக்கு எங்களை பார்க்கவே வேடிக்கையாக இருக்கும். நாம் வகுத்து வச்ச உலகத்தில் நீங்கள் எதை எனக்காக வகுக்கிறீங்க அப்படின்ற ஒரு விஷயம் வந்து அவரே யோசிப்பார். இப்போ புரியுதா? இறைவன் ஒரு நாளும் எந்த வகையான சடங்குகள், சம்பிரதாயங்கள், கட்டுக்கோப்புகள், கட்டுப்பாடுகள் இல்லை மந்திரக்கட்டுகள் எதுவாக இருந்தாலும் இறைவன் இதற்கு விதிவிலக்கு. நம்மளோட கண்ணுக்கு முன்னுக்கு மாய வித்தை காட்டுற மாதிரி சில விஷயங்கள் நடக்கும். ஆனால் அது எதுவுமே உண்மை இல்லை. ஸோ நாம் இதை விளங்கி கொள்கிற விதத்தில் சில மாற்றங்களை ஏற்படுத்தி கொண்டு தான் இருக்கிறோம். நாம் ஏதோ நம்மளுக்கு தான் எல்லாமே தெரியும், நாம் இந்த சடங்குகள் சம்பிரதாயங்கள் மூலம்தான் இறைவனை கட்டுப்பாட்டுகளை வச்சிருக்கிறோம், இதெல்லாம் பண்ணினா தான் அந்த இறைவன் எங்களுக்கு அனுக்கிரகம் பண்ணுவேர், இல்லாட்டி அவர் கோபமுற்றுவேர், எங்களை அழிச்சாலும் அழிச்சிருவேர். <laughs> இதெல்லாம் நான் என்னோட வாழ்க்கையிலையும் பார்த்துருக்குறேன், வெளியிலையும் இதை பார்க்குறேன், மற்றவர்களோட வாழ்க்கையிலையும் இதை நான் பார்க்குறேன். ஏனண்டா இதெல்லாம் பார்க்க கொஞ்சம் வேடிக்கையாக தான் இருக்கும். இறைவன் எவ்வளவு அன்பானவர் என்ற விஷயம் இதெல்லாம் அனுபவிக்காதவங்கள் தான் சொல்கிற வார்த்தைகள், இறைவனை பற்றியே தெரியாதவர்கள் உரைக்கிற வார்த்தை என்று தான் நான் யோசிப்பேன் அதெல்லாம். ஏனெண்டா இந்த சம்பிரதாயங்கள், கட்டுப்பாடுகள், கட்டுக்கோப்புகளுக்குள்ள எந்த இறைவனும் எப்பயுமே இருந்ததில்லை. உண்மையா அன்பு என்ற விஷயத்தை தவிர இறைவனை எதாலையும் கட்டுப்படுத்த முடியாது, கட்டுப்பாட்டுக்குள்ளேயும் வச்சிருக்கவும் முடியாது. உண்மையான அன்பு எந்த உயிர் அவர் மேலே காட்டுதோ அந்த உயிருக்கு அவர் கைதியாக கூட மாறுவார். அதுதான் இறைவன். நம்ம இறைவனை விளங்கி கொன்ற விதத்தில் பிழைகள் கொண்டு வரபடியாத்தான் எங்களால் இறைவனோட உண்மையான அன்பை புரிஞ்சு கொள்ளவே முடியறல்ல. இறைவன் மேலே நம்ம முழு அன்பு வைக்க முடியாத பட்சத்தில் தான் அவர் இப்படி இருப்பேர், அப்படி இருப்பேர், என்ன விதமாக தான் நடந்து கொள்ள வேணும் என்று சொல்லி நம்மள சில விதிமுறைகள் மனிதர்கள் தான் எல்லாத்தையுமே உருவாக்குறாங்க. அது இறைவன் சொல்லி யாரும் உருவாக்குறதில்லை. ஏனண்டா அவர் படைச்ச உலகத்தில் எதை அவர் குறிப்பிடுவார்? எல்லா உயிர்களுமே தன்மேல் அன்பாக இருக்க வேண்டும். இந்த விஷயத்தை தவிர அவர் எதை குறிப்பிட்டிருக்கார் எப்பயாவது? நம்ம தானே எல்லாத்தையுமே எங்களோட கட்டுப்பாட்டுக்குள்ளே வச்சிருக்கிற மாதிரி வச்சு கொண்டிருக்கிறோம். அதுக்குள்ளே இறைவனையும் கொண்டு வந்து அவர் இப்படி இருந்தால் தான் இப்படி இருப்பேர், இல்லாட்டி இந்த மாதிரி இருக்க மாட்டேரண்டு சில பேர் தாங்களும் குழம்பி மற்ற உயிர்களையும் குழப்பி அந்த விஷயத்தையே என்ன செய்வோம், இறைவன் மேலே காட்ட வேண்டிய அன்புன்ற விஷயத்தையே அப்படியே தலகீழ மாற்றி பயம் என்ற ஒரு விஷயத்தை கொண்டு வந்துடுவாங்க. அப்போ அந்த இறைவன் மேலே அன்பு இருக்குமா, பயம் இருக்குமா? அவங்களுக்கு பயம்தான் குடிகொள்ளும். ஏனெண்டா மனிதர்கள் வந்து, நான் எல்லாரையும் பொதுவாக நான் சொல்ல மாட்டேன், ஒரு சில மனிதர்கள் எப்பயுமே நிறம் மாறக்கூடியவர்கள் என்று தான் சொல்லுவேன். பொதுவாகவே மனித இயல்பு அது. ஒரு நேரம் ஒரு மாதிரி இருந்தால் இன்னொரு நேரம் வேறு மாதிரி இருப்பாங்க. அப்போ நம்ம என்ன செய்யணும்? இறைவன் மேலே முழு அன்பும் நம்ம செலுத்தும் போது மட்டும்தான் எங்களோட நிறமாற்றம், அதாவது இந்த பச்சோந்தி மாறுற மாதிரி நம்மளுடைய எண்ணங்கள் செயல்கள் மாறுற மாற்றத்தை கூட அந்த இறைவன் சீர்படுத்துவார். அதால தான் அன்புன்ற விஷயத்திற்கு இறைவனை முழுமையாகவே ஒரு பொருளாக குறிப்பிடுவாங்க. ஏனென்றால் அவர் அதுக்கு மட்டும்தானே முழுமையான கட்டுப்பாட்டில் இருப்பார். ஏன்னா உண்மையான அன்பில் கலப்படம் இருக்காது, பொய் இருக்க இயலாது எந்த காலத்துலேயும். ஏதாவது தில்லு முள்ளு வேலை எதுவுமே செய்ய இயலாது. அன்புண்டா அது அன்பு மட்டும்தான் அங்கே இருக்குது, அது தூய்மையாக இருக்குது. இறைவனுக்கு தெரியாதா இந்த உயிர் உண்மையான அன்பாக இருக்கா இல்லையான்ட்டுட்டு? நம்ம இப்போ அன்பு செலுத்தினா தான் அவரை கட்டுப்படுத்தலாம்டா. நம்ம என்ன பொய்யா யோசிக்க முடியுமா? இல்லை. இறைவன் மேலே பூரணமான அன்பு நம்ம செலுத்தினா மட்டும்தான் எங்களை விட்டு சில கெட்ட எண்ணங்கள், கெட்ட விஷயங்கள், கெட்ட சிந்தனைகள், மு முக்கியமாக அதுதான் கெட்ட சிந்தனைகள், ஆழமாக எங்களுக்குள்ள குடிகொண்டிருக்கிற தேவையில்லாத மூட நம்பிக்கைகள் எல்லாமே எங்களை விட்டு கலரும். எப்போ இறைவன் மேலே பூரணமான அன்பு இருக்கும்போது அவர் எல்லாத்தையும் சுத்தம் பண்ணுவார். நம்ம சுத்தம் பண்ண தேவையில்லை. அவர் மேலே அன்பை செலுத்தினா அவர் எல்லாத்தையும் சுத்தம் பண்ணுவார். எங்களோட ஆன்மாவே புனிதத்தன்மையாக மாற்றுவார். ஸோ ரொம்ப ஒரு ரீஃப்ரெஷ் ஆகின மாதிரி இருக்குது என்னை பொறுத்த வரைக்கும். கெட்ட எண்ணங்கள் இருந்தாலும் சரி இல்லாவிட்டாலும் சரி, அவர் மேலே அன்பு செலுத்தும் போது எங்களுக்குள்ளே இருக்கிற சில விஷயங்களை மாற்றி அமைப்பார். அப்போ அங்கே அதிகார தோரணை இருக்காது, எல்லை கட்டுப்பாடு இருக்காது, சம்பிரதாயங்கள் சடங்குகள் இது கூடாது, இது தீட்டு, இது கெட்டது, இந்த விஷயங்கள் எதுவுமே எங்களுக்குள்ளே இருக்காது. இந்த உலகத்தில் எல்லாமே சரிசமன், எல்லா உயிர்களும் சரிசமன்.
எந்த விஷயமும் அது இறைவனோட உத்தரவின் பேரில் நடக்கிறது. இப்படி நம்ம சில நல்ல விஷயங்களை மனதுக்குள்ளே கொண்டு வருவோம். ஸோ அப்போ தான் எங்களுடைய ஆன்ம ஈடேற்றம், அதாவது இந்த உலகத்தில் ஏன் பிறந்தம் என்ற விஷயமே கண்ணில் படும். ஏனென்றால் நம்ம சில விஷயங்கள் எங்களுக்குள்ளே கிளியர் ஆக்கணும் முதல்ல. அதுக்கு அந்த இறைவனோட அனுக்கிரகம் வேணும். அந்த அனுக்கிரகம் அன்பால் முடியும். அன்பு ஒரு ஆயுதம் என்னை பொறுத்த வரைக்கும். அது சாதாரண ஆயுதம் இல்லை. வெளியில் நம்ம பார்க்குற ஆயுதங்கள் மாதிரி இல்லை. உண்மையான அன்பு வந்து உலகத்தையே அடிமையாக்கும், இறைவனை அடிமையாக்காதா? அதை இருக்கா சொல்லுங்க பார்ப்போம். அடிமையாக்கும். இறைவன் அன்புக்குத்தான் முழுமையாக கட்டுப்பட்டவர் எப்பயுமே. உண்மையான அன்பால் இறைவனை முழுமையாக வசப்படுத்த முடியும். இது இறைவனை உணர்ந்தவங்களுக்கு நல்லாவே விளங்கும். நான் எடுக்கிற டாபிக் முழுக்க அவர் சம்மந்தப்பட்டது தான். இறைவன் கொடுக்குற விஷயங்கள், அவர் கொடுக்க நினைக்கிற விஷயங்கள் எனக்கு தெளிவுபடுத்தும் போது தான் நான் இந்த விஷயத்தை போடுவேன். இதில் அவர் அனுமதி இல்லாமல் எதுவுமே நான் அதில் செய்யலை. எல்லாமே நான் செய்கிற ஒவ்வொரு விஷயமும் அவரோட அனுமதி தான். என்னை சுற்றி எவ்வளவு மனிதர்கள் இருந்தாலும் நான் என்ன செய்தாலும் அது என்னுடைய ருத்ரனின் அனுமதியின் பேரில். அதை நான் உங்களுக்கு ஆரம்பத்திலேயே குறிப்பிட்டிருப்பேன். ஸோ நான் ஒவ்வொரு வீடியோலையும் குறிப்பிடுற விஷயங்கள் வந்து அவர் சொல்ல நினைச்ச விஷயங்கள் வெளிப்படுத்தி இருக்கிறேன்டா நான் அதை சொல்லுவேன். இந்த விஷயம் கூட இந்த உலகத்தில் தேவையான ஒரு விஷயம். இறைவன் மேலே நம்ம அன்பு தான் செலுத்தணும் ஒழிய அதிகார கட்டுப்பாடுகள் அல்ல. அதை வச்சு மற்ற மனிதர்களை கூட நம்ம ஏமாற்றக்கூடாது. இறைவன் இதுக்குத்தான் கட்டுப்பட்டவர், அதுக்குத்தான் கட்டுப்பட்டவர், இப்படி இருந்தால் தான் இறைவன் இப்படி இருப்பேர், ஒரு நாளும் இல்லை. இறைவன் எந்த உயிரிலையும் அன்பை சரிசமமாக கொடுக்கக்கூடியவர். அப்படி இருக்கும்போது எந்த உயிரையும் பாகுபாடு இல்லாமல், மனிதனுக்குத்தான் பாகுபாடு. இந்த மனிதன் இப்படி, அந்த மனிதன், இறைவன் படைச்சதே ரெண்டே ரெண்டு இனம் இந்த உலகத்தில், ஒன்று ஆண், இன்னொன்று பெண். ஆனால் மனிதர்கள் அதை பல வகையாக மாற்றியாச்சு. இதையும் இறைவன் பார்த்து கொண்டு தான் இருக்கிறார். அதாவது எல்லா விஷயத்தையும் இந்த உலகத்தில் கவனித்து கொண்டு தான் இருப்பேன். அது நல்லதாக இருந்தாலும் சரி, கெட்டதாக இருந்தாலும் சரி, அதுக்குரிய பலாபலன்கள் எப்போ நடக்கும்?
நம்ம சில விஷயங்கள் கெட்டதாக செய்து ஒரு கட்டத்தில் அதுக்குரிய என்ன சொல்கிறது, நம்ம ரெஸ்ட் எடுப்போம். நம்ம எல்லாம் செய்து முடிச்சிட்டோம்னு சொல்லி ஒரு ரெஸ்டாரண்ட் எடுப்போம். அது இந்த ஜென்மமாகவும் இருக்கலாம், அடுத்த ஜென்மமாகவும் இருக்கலாம். கெட்டது செய்கிறவங்களுக்குள்ள விஷயமே அதான். எல்லாமே செய்துட்டு நம்ம செய்ததெல்லாம் சரின்ற ஒரு ரெஸ்டாரண்ட் எடுப்போமே, அந்த ரெஸ்ட்டுக்குரிய நாள் தான் இறைவனுடைய ஆட்டமே எங்களோட லைஃப்பில் ஆரம்பிக்கும். இது எத்தனை பேருக்கு விளக்கம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கு? இதான் உண்மை. சில பேர் எங்களுக்கு கெட்டது பண்ணுறாங்க, அவங்களுக்கு இன்னும் எதுவும் நடக்கலையே, இப்படியெல்லாம் நம்ம யோசிச்சிருப்போம். ஆனால் இறைவனோட ஆட்டம் எப்போ ஆரம்பிக்கும் தெரியுமா? கெட்டதெல்லாம் பண்ணி ஒரு கட்டத்தில், இயலாத கட்டத்தில் அந்த உயிர் ரெஸ்ட் எடுக்கும். அந்த நேரம்தான் இறைவனுடைய ஆட்டத்தை அந்த உயிர் பார்க்கும். நம்ம பார்க்குறோமோ இல்லையோ, இறைவனோட ஆட்டத்தை அந்த உயிர் பார்க்குற நாள் அந்த ரெஸ்ட்டுக்குரிய நாள் அன்று தான். ஸோ இந்த உலகத்தில் எந்த வினை செய்தாலும் எதிர்வினை நிச்சயம் என்ற ஒரு விஷயம் இருக்குது. இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் இல்லாமல் இருக்கணுமென்றா நம்ம என்ன செய்யணும்? இந்த இறைவன் மேலே, நம்மளை படைச்சவர் மேலே முழுமையான அன்பு செலுத்தணும். அந்த அன்பு வந்து ஒரு மிகப்பெரிய ஆயுதம். அது பல வாழ்க்கை, பல பேருடைய வாழ்க்கையில சரிப்படுத்தும். இந்த உலகத்தில் ஒவ்வொரு உயிரும் தான் செய்த வினைகளுக்குரிய எதிர்வினையை அனுபவிச்சுத்தான் தீரும். அதில் எந்த மாற்றமும் இல்லை. ஆனால் இந்த அன்புன்ற ஆயுதம் இருக்கே, அந்த ஆயுதமானது எவ்வளவு விஷயங்களை சரிப்படுத்தும் தெரியுமா? நம்ம அதை பற்றி யோசிச்சிருக்கோமா? யோசிக்கணும் கட்டாயம். அன்பு ஒரு மிகப்பெரிய ஆயுதம். அந்த ஆயுதம் மூலம் இறைவனும் கட் எங்களுக்கு ஒரு கட்டுப்பட்ட ஒரு விஷயமா மாறுவார். எப்பயுமே நம்ம யோசிக்கிறோம் இறைவன் எங்களுக்கு கட்டுப்பட பேரே அப்படின்ட்டு. இல்லை, உண்மையான அன்புக்கு இறைவன் எப்பயுமே கட்டுப்பட்டு தான் இருப்பார். நான் இதை பற்றி நேரத்துக்கே சொல்லியிருக்கேன். உறவு முறை மூலம் இறைவனை முழுமையாக நெருங்கலாம். ஏனென்றால் அந்த உறவு முறை வந்து அன்பின் அடிப்படையில் தான் இருக்கு. அந்த உறவு முறை மூலம் இறைவனை நெருங்கும் போதே அந்த அன்போட வெளிப்பாடு என்னன்றது எங்களுக்கு விளங்கும். அப்போ அந்த மாதிரி ஒரு அன்பு வெளிப்பாடும் போது அந்த இறைவன் எப்பயுமே ஒரு கட்டுப்பட்ட தன்மையில தானே இருப்பார்.
ஸோ அப்படி அப்பேற்பட்ட ஒரு அன்பு இறைவன் என்ற விஷயத்தை எவ்வளவு தூரம் எங்களுக்குள்ளே கொண்டு வருது. ஸோ நம்ம அதிகார தோரணையில் எந்த இறைவனையும் நம்ம யோசிக்க முடியாது. சில பேர் யோசிக்கலாம், இந்த தெய்வத்தை கட்டுறது நான் கேள்விப்பட்டிருக்கேன், எனக்கே கொஞ்சம் நகைப்புக்குரிய விஷயமாக தான் இருக்கும் அது. இறைவனை சில விஷயங்களை கட்டுப்படுத்துகிற தன்மைன்றது உண்மையாகவே ஒரு முட்டாள்தனமான விஷயம். நம்மளுக்கு கொஞ்சம் தள்ளி நண்டு இந்த விஷயத்தை இருக்கா யோசிச்சு பாருங்களேன். அதாவது அவர் படைத்த உலகம், அவர் படைத்த உயிர்கள், அவர் கொடுத்த அறிவு, செயல் கூட அவர் நினைச்சாதான் செய்ய முடியும் எங்களால். நாங்கள் கைவிரல் அசைக்கிறதுலேருந்து, நம்ம பார்க்குற பார்வையிலிருந்து, சுவாசிக்கிற மூச்சிலிருந்து, பேசுகிற வார்த்தைகள்லேருந்து, நம்ம யோசிக்கிற விஷயங்கள் ஒவ்வொரு ஒவ்வொரு செகண்டும் எங்களோட மைண்டுக்குள்ளே வர எண்ண அலைகள்லேருந்து எல்லாமே எங்களுக்கு நடக்கிற முழு இயக்கமே அவர் நினைச்சா தான் நடக்கும். அப்படி இருக்கும்போது அந்த இறைவனை எந்த அதிகாரத்தால் நம்ம கட்டிட முடியும்? கொஞ்சம் தள்ளி நின்று ஒரு விஷயத்தில் யோசிச்சு பாருங்கள், உங்களுக்கு அது விளங்கும் நான் என்ன சொல்ல வரேன். ஸோ இந்த இறைவனை வேறு எதாலையும் நம்ம கட்டுப்படுத்தலாம். சம்பிரதாயம், சடங்குகள், இந்த பிறப்பு இறப்பு, இந்த மாதிரி விஷயங்கள் இதெல்லாம் மூலம் கட்டுப்படுத்தலாம்னு நினைக்கிறீங்களா? அப்போ நம்ம அப்படி யோசித்தோம்னா நம்மளோட அறிவு எங்கே இருக்குன்னு யோசிக்க முடியுதா? ஸோ இதுதான் இறைவன் வந்து உண்மையான அன்பிற்கு மட்டும்தான் இந்த உலகில் கட்டுப்பட்டவர், வேறு எதற்கும் இல்லை. எதுக்கும் அவரை தடை பண்ணாது. எந்த கெட்ட சக்தியாக இருந்தான, நல்ல ச எதுவாக இருந்தான்னு எல்லாமே அவர் படைச்சது தான். எதுவும் அவரை கட்டுப்படுத்தாது. ஸோ நம்ம இந்த விஷயங்களை கொஞ்சம் தெளிவாக சிந்திச்சோம்ன்றாலே இறைவன் எதற்கு பாத்திரமானவர் என்ற விஷயம் எங்களுக்கு விளங்கும். நம்ம அதை விளங்கி கொள்ளாத தன்மையில் மட்டும்தான் சில விஷயங்களை செய்து கொண்டிருக்கிறோம். அதுக்கு பேர் அறியாமை. எங்களுக்கு சில அறியாமையின் காரணமாக சில விஷயங்கள் நம்ம செய்கிறோம். இது நடந்தால் போகக்கூடாது, அது நடந்தால் போகக்கூடாது, இந்த டைமில் இப்படி இருந்தால் தான் இறைவன் எங்களோட இப்படி இருப்பேர். நம்மளா சில கட்டுக்கோப்புகளை அமைச்சு கொண்டிருக்கோம். அப்படி இல்லை. பிறந்த அந்த அதாவது பிறந்து இந்த பூலோகத்தில் கண் விழிக்கிற நாள்லேருந்து நம்ம கண்மூடி இந்த உலகத்தை விட்டு போகிற நாள் வரை ஒவ்வொரு செகண்டும் இறை அனுக்கிரகம் அந்த உயிருக்கு இருக்கிறது. அந்த உயிர் அந்த இறை அனுக்கிரகத்தை எந்த கட்டுப்பாடும் இல்லாமலே அனுபவிக்க முடியும். இதை நம்ம உணர்ந்து கொண்டோம்டா இறைவனோட அன்பு என்னன்ற விஷயம் எங்களுக்கு நல்லாவே விளங்கும். ஸோ ஓகே வியூவர்ஸ், நான் இன்றைக்கு கதைக்க நினச்ச விஷயம் இதுதான். இறைவன் அன்பிற்கு கட்டுப்பட்டவர், அதிகாரத்திற்கு அல்ல. ஸோ உங்கள்கிட்ட அதை மனம் தெளிவாக நான் கதைக்கணும் யோசித்தேன், கதைச்சிட்டேன். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான டாப்பிக்கில் நான் உங்களை சந்திக்கிறேன். நான் உங்கள் வித்யா ருத்ரன். நன்றி.